Delhi car குண்டுவெடிப்பு தாக்குதல் சம்பவத்தில் தொடர்புடைய ஏழாவது நபர் என்ஐஏவால் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் தெரிவிக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். ஜோ மகேஸ்வரன், முழு தகவல்களை வழங்கலாம்.
Delhi செங்கோட்டை அருகே நடைபெற்ற கார் குண்டு வெடிப்பு சம்பவத்துல ஏழாவது அந்த வழக்கோடு தொடர்புடைய ஏழாவது குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கார். கார் குண்டு வெடிப்புல மூளையாக இருந்து தற்கொலை படையாக செயல்பட்ட உமர் நபி, அவரு ஹரியானா மாநிலம் பரிதாபாத்ல தங்கி இருந்திருக்கார். அந்த அவர் தங்கியிருந்த வீட்டினுடைய தங்குவதற்கு இடம் கொடுத்திருந்த சாஹிப் என்பவர் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கார். உமர் நபி அந்த பத்தாம் தேதி தாக்குதலை நடத்துவதற்கு முன்பு வரை, முதல் நாள் வரை இந்த கைதான சாஹிப் என்பவர் வீட்டுல தான் தங்கி இருந்திருக்காரு. ஹரியானாவில தான் ஒரு மூவாயிரம் கிலோ, சற்றேறக்குறைய மூவாயிரம் கிலோ எடையுடைய வெடிபொருட்கள் அடுத்த ஒரு நாட்களுக்கு முன்பாக அந்த தாக்குதல், Delhi வெடிகுண்டு தாக்குதலுக்கு முன்பாக பறிமுதல் செய்யப்பட்டது. பல்வேறு இடங்கள்ல பயங்கரவாத அமைப்புகளை சேர்ந்தவர்கள் பெரும் சதித்திட்டத்தோடு அவர்கள் இருந்திருக்காங்க. தொடர் குண்டு வெடிப்புகளை நடத்துவதற்கும் Delhi, Kashmir, ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்கள்ல ஒரு பெரும் ச தொடர் குண்டு வெடிப்பை நடத்துறதுக்கு அவங்க திட்டமிட்டு இருந்ததும் என்ஐஏனுடைய விசாரணையில தெரிஞ்ச தெரிய வந்துச்சு. இப்ப இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் தேசிய புலனாய்வு முகமை தான் விசாரணை நடத்திட்டு வருது. இதுவரைக்கும் ஆறு பேர் இந்த Delhi பயங்கரவாத தாக்குதலோடு தொடர்புடையவர்களாக கைது செய்யப்பட்டிருக்கிற சூழல்ல தாக்குதலை தற்கொலை படையாக வந்து தற்கொலை படை பயங்கரவாதியாக வந்து அந்த தாக்குதலை நடத்திய உமர் நபியை தங்க வைத்திருந்தவர் ஏழாவது நபரும் இப்ப தேசிய புலனாய்வு முகமையால கைது செய்யப்பட்டிருக்கார். தேசிய புலனாய்வு முகமை, சிறப்பு பாதுகாப்பு படை, பயங்கரவாத தடுப்பு படை என்று ஒருங்கிணைந்து நடத்த தொடர் சோதனையின் மூலமாக தீபாவளி என்று அவர் நடத்திருந்த மிகப்பெரிய பயங்கரவாத சதித்திட்டத்தை முறியடிச்சாங்க. அதை தொடர்ந்து பல்வேறு இடங்கள்ல ஒரு பெரும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் வகையில சதித்திட்டத்தை தீட்டியிருந்தாங்க. அதையும் கண்டறிந்து முறியடித்த நிலையில தான் கடந்த பத்தாம் தேதி செங்கோட்டை அருகே இந்த கார் குண்டுவெடிப்பானது நடந்தது. அவர்களும் நடத்திய விசாரணையில பேர்ல நிறைய ஒரு சங்கிலி தொடர் போல தொடர்ச்சியாக பல்வேறு இடங்கள்ல பெரும் தாக்குதல்களை குண்டுவெடிப்புகளை நடத்த அவர்கள் திட்டமிட்டிருந்ததும், அதுல தொடர்புகள் ஏற்கனவே எட்டு மருத்துவர்கள் உள்ளிட்டவர்கள்லாம் கைது செய்யப்பட்டிருக்க சூழல்ல நேரடியாக Delhi குண்டுவெடிப்போடு தொடர்புடைய ஏழாவது நபரும் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கார். அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna Athandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.